உலகத்தில் நிறைய சந்தர்ப்பங்கள் நிறைஞ்சு கிடக்குது. சந்தர்ப்பங்கள் அப்படி என்றால் இங்கிலீஷில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பொருளை வாங்கிறது, எந்த பொருளை விற்கிறது, எங்கே போயிட்டு வாங்கிறது, அங்கே போகலாமா, யூஎஸ்ஏவில் போயிட்டு வாங்கலாமா, கோகாத்தில் போயிட்டு வாங்கலாமா, வயநாட்டில் போட்டு வாங்கலாமா, கோல்கொண்டாவில் போயிட்டு வாங்கலாமா, பிளாட் வாங்கலாமா, கோல்டு வாங்கலாமா, சில்வர் வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா எவ்வளோ சந்தர்ப்பங்கள். கார் வாங்கலாமா, கார்லேயே பல வகைப்பட்ட காரு வாங்கலாமா, இல்லை கார் வாங்காமல் பிளாட்டு வாங்கலாமா, இப்படின்னு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறதால நமக்கு சில குழப்பங்கள் வருது. அப்போ குழப்பங்கள் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று வாங்குறதால நமக்கு நஷ்டம் வந்துடுமோ, நம்ம நஷ்டம் ஆகிடுவோமோ, அதனால் நமக்கு வந்து லாபம் கிடைக்காத போயிடுமோ என்ற ஒரு பயமோ ஒரு குழப்பமோ நமக்கு வரும். அப்போ நம்ம எப்பயுமோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ரொம்ப ஒரு திறமையான புத்தியையும் ஒரு திறமையான சிந்தனையும் நம்ம அங்கே பயன்படுத்தி ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வலியுறுத்தி சொல்லுது இந்த பொருளாதார பாடம், இந்த Economics Subject. அது ஒரு தத்துவம் ஒன்று சொல்லியிருக்கு அதில். அதை வந்து OPPORTUNITY COST அப்படின்னுவாங்க. OPPORTUNITY COST, அதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது வந்து சந்தர்ப்பம். இப்போ நமக்கு ஒரு மாமா ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், அம்மா ஒரு 10 லட்சம் தராங்கன்னு வச்சுக்கலாம், அல்லது தாத்தா ஒரு 10 லட்சம் தராருன்னு வச்சுக்கலாம், ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ ஒரு 10 லட்சம் தராங்க. இந்த 10 லட்சத்துக்கு கார் ஒன்று வாங்கிட்டு ஓட்டிகிட்டு போகலாமா, அல்ல ஒரு பிளாட்டு ஒன்று வாங்கி போடலாமா அப்படின்னு ஒரு தீர்மானிக்கிறதுல ரொம்ப கன்ஃபியூஷன். கார் வாங்கினா இப்போ ஓட்டிகிட்டு போகலாம், ஜாலியாக இருக்கலாம். பிளாட்டு வாங்கினா எது வாங்கன்றது வந்து முடிவு பண்ணுறதுல வந்து ஒரே குழப்பம். அதனால் ஒன்றை விட்டு கொடுத்தா தான் ஒன்றை வாங்க முடியும். ரிசோர்ஸஸ் ஆர் ஸ்கேர்ஸ் அப்படின்னுவாங்க எக்கனாமிக்ஸில். அதாவது நம்மக்கிட்ட வந்து பொருள் பற்றாக்குறை. அதனால் இருக்கிற 10 லட்சத்தில் எதை வாங்குறது, எதில் நம்ம அதிகமாக லாபம் அடைவோம், எது வந்து நம்ம நஷ்டம் அடைவோம் அப்படின்னு யோசனை பண்ணி நம்ம படிக்க வேண்டிய, நம்ம சிந்திக்க வேண்டியதை பற்றி இந்த பொருளாதார பாடம் எக்கனாமிக்ஸு OPPORTUNITY COST அப்படின்னு ஒரு தியரியை கொண்டு வந்திருக்காரு. அது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு சிறந்த ஒரு நர்ஸாக இருக்கீங்கன்னு வச்சுங்களா, ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருந்துக்கிட்டு நல்லா பேஷண்ட்லாம் நல்லா பார்க்குறீங்க. 1 hour போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 கிடைக்கும்.
இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 1000 போயிட்டு நீங்கள் 1 ஹவரில் வந்து நீங்கள் போயிட்டு நர்ஸ் வேலை செய்து 1 ஹவரில் வந்து நம்ம 1000 ரூபாய் சம்பாதிக்கலாமா, இல்லையா நம்ம வந்து வாக்கிங் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும். வாக்கிங் போனால் உடம்புக்கு நல்லது. சப்போஸ் நீங்கள் அந்த 1000 ரூபாய் நர்ஸு வேலைக்கு போகாமல் நீங்கள் வாக்கிங் போயிட்டு 1 ஹவர் வந்து வீட்டில் உட்காந்துட்டு திடீர்னு உங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத போயிடுது. நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட பக்கத்தில் கூப்பிட்டு போகணும். அவருக்கு வந்து நீங்கள் 1000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். அப்போ நீங்கள் 1000 ரூபாய் கண்டுபிடிக்கணும் இல்லை, அது உங்களுக்கு நஷ்டமாக தானே ஆகிடுது. அது உங்களுக்கு செலவு தானே. அது ஒரு 1000 ரூபாய்ன்றது உங்களுக்கு ஒரு செலவு தானே. அதனால் சந்தர்ப்பங்கள் வந்து உனக்கு 2 சந்தர்ப்பம் கிடச்சிது. ஒன்று வந்து சரி நம்ம நர்ஸு படிச்சிருக்கோம், நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பேஷண்ட்டை பார்த்தா 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்றது ஒரு சந்தர்ப்பம். இன்னொரு சந்தர்ப்பம் 1 ஹவர் ஃப்ரீயாக கிடச்சதே, சரி கொஞ்ச நேரம் தூங்கலாமா வாக்கிங் போகலாமா அப்படின்றது இன்னொரு சந்தர்ப்பம். இந்த 2 சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் நஷ்டமாயிட்டுன்னு தெரியுங்களா? 1000 ரூபாய் எனக்கு நஷ்டமாயிடுதுப்பா, எனக்கு 1000 ரூபாய் செலவு வச்சிருதுப்பா நான் அந்த நர்ஸு டியூட்டிக்கு போகாதால. இப்போ நான் கடன் வாங்கி எங்கள் அம்மாவை நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அந்த காஸ்ட் இருக்குது தெரியுங்களா, அந்த செலவு உங்களுக்கு உருவாகிறதுல நஷ்டம். அதை தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் கிடச்சிது, டெல்லிக்கு போகலாமா, ஊர் சுற்றி பார்க்கலாமா, மும்பைக்கு போகலாமா, ஊட்டிக்கு போகலாமா, வயநாடுக்கு போகலாமா, கோல்கொண்டாவுக்கு போகலாமா, இல்லை அந்த 10,000 ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு சில்வரில் வந்து ஒரு ரிங்கு வாங்கி போட்டுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறது வந்து 2 சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு ஒன்று டூர் மாதிரி சுற்ற போகிறது, இல்லையா ஒரு சில்வரில் ரிங்கு எடுத்து போட்டுக்கலான்றதை நீங்கள் தீர்மானிக்கணும். எப்படி நீங்கள் தீர்மானித்தா நீங்கள் நஷ்டமாக மாட்டீங்க, உங்களுக்கு ஃப்யூச்சரில் செலவு வைக்காது. இன்றைக்கி 10,000 ரூபாய் போட்டு வாங்குகிற ஒரு சில்வர் ரிங்கு இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து வந்து 25,000 கூட போயிடலாம். அப்போ 15,000 உங்களுக்கு செலவு தானே, வீண் செலவு தானே. அந்த நஷ்டத்தை தான் வந்து இந்த சந்தர்ப்பங்கள் நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்ததால் உங்களுக்கு வந்து செலவு கொண்டு வந்து உங்களுக்கு வந்து நஷ்டத்தை உருவாக்கிடுது, நம்ம சரியாக வந்து தீர்மானம் பண்ணாததால். அதை பற்றி சொல்கிற அந்த கோட்பாடு, அந்த பொருளாதார பாடத்தினோட கோட்பாடு, எக்கனாமிக் தியரம், அதுதான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்ன்னுவாங்க. அதனால் வந்து நம்ம ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் இருக்குன்னு வச்சுங்க. உலகத்தில் வேறு எங்கேயும் ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு பொருளாதாரம் தான் இந்த குழப்பம் நம்மளுக்கு இருக்காது. இப்போ உலகத்தில் எண்ணிலடங்கா சந்தர்ப்பங்கள் இருக்குல்ல, எண்ணிலடங்கா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வருது. இப்போ உதாரணமாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு 10 lakhs இருக்குது நமக்கு, பிளாட் வாங்கலாமா அல்லது ஒரு ட்ராவல்ஸு கார் வாங்கலாமா? ட்ராவல்ஸு கார் வாங்கி ஓட்டுனா நல்லா லாபம் வரும், நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம போடுறோம். திடீர்னு ட்ராவலர்ஸு டூரிஸ்ட்டுங்க ஏதோ ஒரு ப்ராப்ளத்தால் டூரிஸ்ட்டுங்க வரல, உன்னுடைய காரை யாரும் யூஸ் பண்ணல, கம்பெனியில் யாரும் உன்னை கூப்பிடல, உன் கார் வந்து வீட்டிலே வந்து ஸ்டாண்டிங்லேயே இருக்கும். இப்போ அதே நீங்கள் பிளாட்டில் போட்டிருந்தா அந்த பிளாட்டு வந்து ஒரு 5 வருஷம் கழித்து 50 லட்சம் விற்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஐயோ நான் 10 லட்சத்துக்கு வாங்கியிருப்பேனே, இப்போ நான் வாங்கியிருந்தா இப்போ நான் 40 லட்சம் கை போட்டால் தானே நான் வந்து முன்னாடியே நான் வந்து பிளாட்டை வாங்காத போயிட்டேன்னா இப்போ வீடு தேவைப்படுதே அப்படின்னு உனக்கு நிறைய நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்ததால் அதை சரியான வந்து நம்ம வந்து ஒரு தீர்மானம், ஓகே, ஒரு டிட்டர்மின் நம்ம பண்ணாதால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 40 லட்சம் நஷ்டமாயிடுது. உங்களுக்கு செலவு தானே அந்த 40 லட்சம். அதான் அந்த காஸ்ட்டுன்றது. அந்த சந்தர்ப்பங்கள் நிறைய இருந்ததால் அதை சரியாக நம்ம முடிவு எடுக்காததால் சொல்கிறத அந்த பொருளாதார தத்துவம் தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸு காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது, பொருள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன்றை விட்டு கொடுத்தா தான் ஒன்றை வாங்க முடியும். அப்போ ஒன்று விட்டு கொடுத்தா ஒன்று வாங்கும்போது ஒரு நஷ்டன்றது வந்து தான் தீரும். அப்போ அந்த நஷ்டத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம், நம்ம எந்த ஒரு best, first best, second best, third best, அது மாதிரி வந்து நம்ம வந்து தீர்மானித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த பொருளாதார பாடத்தில் எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டில் நிறைய இது மாதிரி கோட்பாடுகள் தீரங்கள்லாம் இருக்குது. நம்ம அந்த தீரங்கள்லாம் அந்த கோட்பாடுகள் நம்ம கடைப்பிடிச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு நல்லது ஒரு வாழ்க்கையை வந்து கொண்டு கொடுத்து நம்ம கொண்டு செல்ல முடியும். எனவே இந்த OPPORTUNITY COST, அதாவது நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறதால நமக்கு எப்படி நஷ்டம் வச்சிருது, நம்மளுக்கு எப்படி செலவு வர வைக்குது, நம்ம எப்படி செலவாயிடுறோம். இன்றைக்கி அந்த 10,000 ரூபாய்க்கு ரிங்கு வாங்கியிருந்தோம்னா நம்ம 25,000 இப்போ போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கியிருக்கலாமே. அந்த 15,000 உங்களுக்கு செலவு தானே, அது உங்களுக்கு ஒரு காஸ்ட்டு தானே, உங்களுக்கு ஒரு சுமை தானே அது. அதனால தான் வந்து நண்பர்களே, நம்ம வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த எக்கனாமிக் சப்ஜெக்ட் சொல்கிற இந்த OPPORTUNITY COST அந்த தீரத்தெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும். எப்பயுமோ நம்மக்கிட்ட வந்து பொருள் அளவு குறைவாக இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய எண்ணிலடங்கா சந்தர்ப்பங்கள் இருக்குது உலகத்தில். அதனால் எது சிறந்தது, நமக்கு எது நல்லது, நம்ம குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து முடிவு எடுக்க சொன்ன இந்த பொருளாதார பாடத்துக்கு OPPORTUNITY COST என்ற இந்த பொருளாதார பாடத்துக்கு நீங்கள் எப்பயுமோ இந்த OPPORTUNITY COST நிறைய சந்தர்ப்பம் இருக்குது, இதில் எதை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது வந்து மனசில் வச்சுக்கோங்க. அது வந்து நல்லதொரு பொருளாதார கோட்பாடு. மிக்க நன்றி.